உசிரி ஆறு மணி வரலும் தாங்காது சொல்ல வேண்டிய சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்து கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ்கோ அவரை படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்னப்பா பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கணப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய புதகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் என் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமல மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத ஆனாதன் துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் குடுத்துட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சிட்ட கக்கடா என் தங்கி தங்கம் எல்லாம் குடிச்சு தங்கம் தட்டப்படடா டாடி உன்ன அடக்கம் பண்றது கூட ஆள இல்லடா உன்னை கால புடிச்சு சுடுガード வரைக்கும் நானே தரதரன்னு எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா

அதனால எங்க அப்பம் பொணத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியான் அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அபராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ஒரு கட்டு தொகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒன்னையும் குறைச்சுக்குங்க நீ வர வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்தா அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பளியோட சுத்துறா ஆயம் வெட்டியான் பாத்தியாரையா கெட்டும் பட்டணம் போன எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்துல இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு தான் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவம் அனாதை பொண்ணு இருக்கு உ ஹ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே விருந்துடா உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாளுறான் நாலு அம்மாங்க அப்பாங்க போர் ஃபாதர் போர் மதுருக்கு பிறந்த போர்ச்செரி நாயை உன் கதையை முழுசா சொல்கிறான் என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டதில்ல நீங்களாவது கேளுங்கள் வாங்க சென்டிமெண்ட்டாக என் வாழ்க்கை வரனார் சொல்கிறேன் இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் இந்த அம்மா இந்த இந்த அம்மாவை

ஒரு மம்பிட்டி ஒரு கடப்பார ஒரு தீப்பிட்டி இருந்தா போது எவன் வேண்டாலும் வெட்டியானாகலாம் சரி சரி கமிஷன் கொடுங்க எதுக்கு கமிஷன் பொண்ண புரோக்கராச்சே என்னது பணத்துக்கு புரோக்கர் டேய் வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கார் புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் ஸ்டோன் ஷோ புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் இது என்ன பணத்துக்கு புரோக்கர் நாங்க இப்ப புதுசா வெச்சிட்டோம் இங்க பாருங்க மரியாதையா கமிஷன் கொடுங்க இல்லனா உங்க அப்பாவை நீங்க நெஞ்சில வெச்சு கொண்டதாக ஊருக்குள்ள ரூமர் ஸ்டாப் ஐ அம் ஜென்டில்மேன்

இல்லங்க என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க அங்க இருந்து உப்புன்னு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டுனியா என்னடா செஞ்ச நீ சொல்றா இந்த ஊர்ல ஒரு நாளால பிச்சை எடுக்க முடியல ஆ சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்துதான் சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பி நம்பிதாடா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ கோ வந்து சீக்கிரமா சாவுங்க டேய் நில்லு என்ன இது ஆ ஓஹோ பாய் விரிச்சு படுத்து பிச்சையா ஓ போட

இந்தா போனமே இது நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட கூலியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்றேன் போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல பணவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம் வாடா புன புரோக்கர்

வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னு சொன்னாங்க கேனடா கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா

நம்மாலுக்கு கடை வாங்கினா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தரேன் இந்தாங்க பில் கிளின்டன் பிரசிடன்ட் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடை வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு உங்கள்கிட்ட வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேனா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு உசேன் ஒருத்த உட்கார்ந்திருப்பான் அவங்கட்ட போய் கேளு பில் கேடன பத்தி ফুল டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ goodbye அடிச்சு துவச்சிடாங்க எதுக்கு ஆண்டாள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இதை முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்குன அடில உடம்ப தெருக்குற 42 ஜாயின்ட் காயின்ட் போச்சு உண்மையாவா சொல்றேன் நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டே நீயே தான் சொல்லுவேன் 42 இல்ல ஜாயின்ட் 43 அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த என்ன இருக்கீங்க இந்த ஊர்ல எந்த விஷயம் தெரியுமா போட்டோம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பாடிய வீட்டுல வைக்க மாட்டாங்க சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துரும் அதுல அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநிலமே இல்லாம இருக்கான் அதுக்கு அவனை வச்சா ரூபாய் பண்ண

பெ என்னையே தத்து கொடுத்து விட்டா ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது ஓலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாலி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டுலாம் சொல்லி தராத தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீர அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே போறான் நீ இல்லடா மனசில்லடா இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நறியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்லா

நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் பாடிய சுடுகாட்டு இருந்து வெளிய எடுத்துட்டு ஓடி போயிரு ஏங்க இவன் பேஸ் எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேசுக்கெல்லாம் நான் மம்புட்டி எடுத்து கூலி வெட்ட முடியுமா இவனை எப்படியாவது இங்கேயே படிச்சிருக்கோங்க இங்கயே பொதுச்சா இவனுக்கு சொல்ல குடுப்பான்டா கூடுதலா பணம் என் நிலம உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் இந்த பணம் நான் லேட்டா போயிருக்கிறேன் டயம் செஞ்சு எடுத்துட்டு போயிடுவேன் நீங்களே சொல்லிட்டு என்ன கேளுங்க டேய் டென்ஷன் பண்ணலாம் இல்ல ரொம்ப சுத்துவேன் நான்